அருமையானவர்களே, இந்த நாளிலும் அவருடைய வார்த்தையை நம்மிடத்திலே கொண்டு வருகிறேன். உபாகமம் 33:29 வசனத்தை நான் படிக்கிறேன் பாருங்க. இன்னைக்கு இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார்? நம்ம பாட்டு பாடுறோம் பாருங்க, உமக்கு ஒப்பானவர் யார், உமக்கு ஒப்பானவர் யார், வானத்திலும் இந்த பூமியிலும் உமக்கு ஒப்பானவர் யார் பாட்டு பாடிட்டு இருக்கோம். ஆண்டவர் பரலோகத்திலிருந்து நம்மளை பார்த்து பாடுறாரு, உனக்கு ஒப்பானவன் யார்? இஸ்ரவேலே நீ பாக்கியவான், என்னால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் யார் என்று அவர் நம்மை குறித்து பாடுகிறார். ஆமென். நமக்கு ஒப்பானவர்கள் யாருமே இல்லை. ஏன்? நம்ம கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள், கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள், கர்த்தரை நம்புகிற நாம் பாக்கியவான்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். அப்ப நம்ம குறித்த ஒரு சரியான படம் தேவைப்படுது பாருங்க. நீங்க யாரு? பாக்கியவான்கள். நீங்க யாரு? கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவங்க. நீங்க யாரு? கர்த்தருடையவர்கள். எனவே உங்களுக்கு நிகரானவன் யாருமே இல்லை. ஆமென். உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும் உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே. பார்த்தீங்களா? உதவி செய்கிற பாதுகாக்கிற கேடகமாகவும் மகிமை பொருந்திய பட்டயம். அப்ப டிஃபென்சிவாகவும் இருக்கிறாரு, அஃபென்சிவாகவும் இருக்கிறாரு, பாதுகாக்கிறவராயும் இருக்கிறாரு, எதிரியை தாக்கக்கூடியவராயும் தேவன் உங்களுக்கு இருக்கிறாரு. உன் சத்துருக்கள், இதான் ப்ராஃபட்டிக், உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். சத்துருக்கள் அடங்குவார்கள். ஆமென். அவர்கள் மேடுகளை மிதிப்பாய் என்று சொன்னான். அப்ப உங்க சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக இச்சகம் பேசி அடங்குவார்கள். ரொம்ப அப்படியே சீறி பேசிட்டே இருக்கிறாங்களா, ஒரு விரோதமா காரியங்களை செஞ்சுட்டு இருக்காங்களா, ப்ராஃபட்டிக்கா சொல்றேன், அடங்குவார்கள். ஆமென். நீங்கள் அவர்கள் மேடுகளை மிதிப்பீர்கள். அப்படின்னா என்ன? ஏறி மிதிச்சு போயிட்டே இருப்பீங்க. ஆமென். கர்த்தர் அப்படியாக செய்ய போகிறார். எனவே உங்களை குறித்த ஒரு தெளிவு வச்சுக்கோங்க. நீங்க யாரு? பிளெஸர், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நீங்க யாரு? கர்த்தரால் ரட்சிக்கப்பட்டவர்கள். நீங்க யாரு? கர்த்தருடையவர்கள். உங்களுக்கு ஒப்பானவர்கள் இல்லை. கர்த்தரே உங்களுக்கு பாதுகாப்பாகவும் கர்த்தரே உங்களுக்கு எல்லாமாகவும் இருக்கிறார். அவர் உங்களுக்காக இருக்கிறபடியால் நீங்க ஜெயிப்பீங்க. உங்க சத்துருக்கள் அடங்குவார்கள். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.